இப்போ நீங்கள் உங்களை வச்சு ஓப்பன் மீட்டிங்கில் நான் கேள்வி கேட்டேன் ஒரு அமைச்சர் வந்து இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி வச்சு ஒரு குறை சொல்லுங்கன்னு கேட்டால் உங்களுக்கு அது எவ்வளோ சிரமங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் ஆனால் யாராவது இதை சொன்னாங்களே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு நம்ம ஸ்பாட் டெக்னாலஜி கொஞ்சம் கொடுத்ததில் மட்டுமே ஒரு நாலு ரூபாய் அவங்களுக்கு ஐந்து ரூபா நாலு ரூபாய் அஞ்சு ரூபா கூடுதல் கிடைக்கிது அதில் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூணு ரூபாய் இன்சென்டிவ் கொடுக்குறோம்

லாபத்தில் இயங்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம் இனி பாத்தீங்கன்னா நஷ்டத்தில் இயங்கி கொண்டிருந்த யூனியன்கள் எல்லாம் லாபத்துக்கு கொண்டு வந்தாங்க இந்த ஆண்டு முதல் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விவசாயியும் அந்த லாபத்தில் வந்து போனஸ் வந்து கண்டிப்பாக வாங்குவாங்க அப்படி பல வழியில பிரயோஜனம் வர வட்டியில்லா கடன் கொடுக்கணும் குறைந்த வட்டியில கடன் கொடுக்கும் மானியத்துடன் கூடிய கடன் கொடுக்கும் இப்பொழுது எக்கச்சக்கமான இன்புட் சர்வீசஸ் கூட்டியிருக்கும் இது இப்போது வந்து பால்வளத்துறையில் விவசாய பரவடி மக்கள்கிட்ட நீங்களே கேட்கலாம் இங்க இருக்கக்கூடிய வந்திருக்காள்கிட்ட கேளுங்க சார் பல சைட்டுகள் வந்து தனியார் பால் பாக்கெட் தனியார் நிறுவனங்களுக்கு விற்பனை பண்றாங்க பாதி பால் அது என்ன நடவடிக்கை எடுப்பீங்களா தகுப்பு நாங்க வந்து நம்ம அதை மேக்சிமம் கட்டுப்படுத்திட்டு இருக்கோம் ஆனா நாங்க உள்ளூர் பால் விற்பனைக்கு நாங்க வந்து கட்டுப்படுத்தல ஏன்னா உள்ளூர்ல மக்கள் சொசைட்டிஸ்ல சேல் பண்ணாங்க முன்னால் அதுக்கு கட்டுப்பாடு வச்சு வந்து இப்ப நாங்க அதை வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்க உள்ளூர் மக்களுக்கு தேவைக்கு நமக்கு கொஞ்சம் அவங்களுக்கு கொடுக்கும் ஆனால் சாதாரணமாக இந்த பொதுமக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா இப்போ இவங்க வந்து லோக்கல் வென்றார்த்தை வாகைச்சவையும் அவங்களுக்கு எப்படிப்பட்ட தரத்தில் பால் கிடைக்கும் அது சுத்தமான முறையில் கையாளப்பட்டிருக்கிறதா இதெல்லாம் வந்து தெரியாது எனவே அவங்க பொதுமக்களை பொறுத்தவரையில் நம்முடைய பட்டு டிலேட் பால்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தரமாக நம்ம கொடுக்கணும் எல்லா பாலுமே தரமாக கொடுக்கும் டிலேட் பால் பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜ் மில்க்கில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேட் கண்டென்டோட மூன்று பர்சன்ட் ஃபேட்டோட அது எல்லா வயதில் குடிப்பதற்கு உகந்தது அதில் பொதுமக்கள் வந்து சும்மா ஸ்ட்ரீட்மெண்ட் ஆட்டெல்லாம் வாங்காம நம்ம ஆவினில் வந்து இப்போ பாக்கெட் பால் வாங்கினா அவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு அது ஒரு உறுதிப்பாடாக இருக்கிறது சார் தனியார் பால் நிறுவனங்கள் நேரடியாக பை ப்ராடக்ட்ஸ் வந்து சீசனாக தான் கிடைக்குது எப்பவுமே ஆனுவலாக வந்து கிராஜுவலாக கிடைக்கிறதே இல்லை தம்பி இதில் என்னென்னா நீங்கள் வந்து இது எங்க தரப்பில் அந்த பிரச்சனை இல்ல இப்போ நாங்க வந்து சப்ளை செயினை வந்து ஓரளவுக்கு நல்லா தெளிவுபடுத்திட்டோம் ஏற்கனவே கடந்த பல ஆண்டு காலமாக இருந்த அந்த ஒரு சுணக்க நிலை வியாபாரம் செய்வதில் இருந்த நிலை எல்லாம் கொஞ்சம் இருந்திருக்கும் இப்போ பாத்தீங்கன்னா நீங்களே பாத்தீங்க ஒரு சொசைட்டி ஒரு பிள்ளை சொன்ன கேட்டீங்க மகளிர் சொசைட்டி ஒன்பது லட்சத்துக்கு சேல் பண்ணிருக்கு ஒரு வருஷம் ஒரு மாசம் அது எவ்வளவு பெரிய சேல் ஸோ இப்போ நம்முடைய சேல் வந்து நல்லா போயிட்டு இருக்கு நாங்கள் வந்து எல்லா இடமும் கொண்டு சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் இப்போதான் பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் சொசைட்டி மூலமாக சேல் பண்ணது நான் அந்த அந்த இன்சென்டிவ் கொடுத்தேன்

நாங்க இங்க இருந்து உற்பத்தி பிள்ளைங்க சப்ளை அந்த சப்ளை செயின்ல கூட எந்த பிரச்சனையும் இல்லாம நம்ம கம்ப்ளீட்டா குடுத்துட்டு இருக்கோம் அது மாதிரி பெரிய சிட்டிஸ் கோயம்புத்தூர் திருச்சி மதுரை எந்த இடத்துலயுமே சப்ளை செயின்ல ப்ராப்ளம் இல்லை வேலூர்லயும் இருப்பதான் கிடைக்கும் ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் டிலே இருந்திருந்தா அது எங்க நாலேஜ் கூட நாங்க ரெக்டிஃபை பண்ணிடுவோம் சரியா முழுவதும் வந்து பாத்தீங்கன்னா சுமார் எழுவத்தி ஆறு லிட்டர் பால் சேல் ஆகு அது இந்த டவுனை பொறுத்தல கொஞ்சம் நல்ல சேல் தான் இப்போ திரும்ப அது இம்ப்ரூவ் ஆகுது அந்த சப்ளை செயின் ப்ராப்ளம்ஸ் இருக்க வாய்ப்பு இல்லை இருந்தால் நீங்கள் எங்களோட கவனத்துக்கு கொண்டாங்க சரி பண்ணிக்கலாம் இங்கே பாத்தீங்கன்னா போன வருஷம் நாங்க முப்பத்தி எட்டு லட்சம் வரை நாங்கள் கொண்டு பால் அது வந்து இதுவரையிலும் ஆவின் வரலாற்றில் இதுதான் மிகப்பெரிய உச்சம் இந்த அளவுக்கு பால் எப்போதும் வந்து இப்போது நாங்க வந்து அதை இன்னும் அதிகரிப்பதற்கான தீவிரமான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம் இந்த ஆண்டு இறுதியில் கண்டிப்பா வந்து இன்னும் பல லட்சம் லிட்டர் பால் உயரும்

மின் ப்ரெடிசர் சொசைட்டி அதாவது பொருளாதாரத்தில் நிலைத்த தன்மையுடைய கூட்டு சங்கங்கள் என்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையில் அங்கே வேலை செய்திருக்குது அது முழு வீச்சலாக போயிட்டுருக்கு அதில் வெகு வரைவில் வந்து அனைத்து சங்கங்களும் லாபத்தில் எங்க நிலத்தில் கொண்டது அதனால தொடர்ந்து பள்ளி ஆளுங்கள்தான் வருது ஆளினுடைய விற்பனை இலக்க என்ன ஓவரால் தமிழ்நாடு தீபாவளி பள்ளி தமிழ் நீங்கள் போன வருஷம் பாத்தீங்கன்னா இங்கே சேல்ஸ் வந்து டுவெண்ட்டி பர்சென்ட்டு கூடிச்சு

நம்ம வந்து எவ்வளவோ ப்ராடக்ட் சேல்ஸை கூட்டியிருக்கோம் எவ்வளவோ ப்ரொக்யூர்மெண்ட் கூட்டியிருக்கோம் பனிரெண்டு லட்சம் லிட்டர் ப்ரொக்யூர்மெண்ட் ஒரு ஆண்டு காலத்தில் கூடியிருக்கும் அது மாதிரி சேல் அவ்வளோ கூடியிருது நீ இந்த வருஷம் முடிவில நீங்க என்கிட்ட சொல்லுங்க நம்ம தமிழ்நாட்டில ஒரு பெரிய அளவில் இன்னும் நம்ம சந்தைப்படுத்ததில்ல தீவிரமாக இறங்கிட்டோம் அதில் எந்த அச்சுறுத்தலும் ஆவினுக்கு இல்லை ஏனென்றால் ஆவின் வழங்கக்கூடிய இந்த சர்வீசஸ் சேவைகள் எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய டெலிவரபிள்ஸ் இப்ப விவசாயி எங்கள்கிட்ட வந்தா அவருக்கு எவ்வளவோ நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம் அது மேலும் மேலும் இருக்கு இல்லை எந்த சவாலையும் நமக்கு எதிர்கொள்ள முடியும் நிறைய விஸ்தரிப்பாயிரு தம்பி வந்து தம்பி பெங்க பாத்தீங்கன்னா இங்க எவ்வளோ நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணணுமோ அவ்வளோ நாங்கள் விஸ்தரிக்க முடியும் நம்ம வந்து முப்பத்தெட்டு லட்சம் வாங்கணும் முப்பத்தி லட்சம் நாங்கள் டிஸ்போஸ் பண்ணணும் நாங்கள் வச்சிருக்க முடியாது ஸோ அப்போ வியாபாரமும் கண்டிப்பாக பெருகணும்னா அது அர்த்தம் அப்போ இன்னும் இதை பெருக்குன்னா நம்ம இன்னும் நம்ம வந்து வியாபாரத்தை கூட்டணும் இப்ப நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதை பற்றி ஆலோசித்து வருகின்றோம் கொஞ்சம் எப்படி பண்ணோம் அதெல்லாம் பெருக்க ஸ்கோப் நிறைய இருக்குது நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் நல்ல அக்செப்டன்ஸ் இருக்கு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம ஐஸ்கிரீம்ஸ் எல்லாம் ரொம்ப குவாலிட்டியா வருது ஸோ இந்த வருஷம் நாங்க இது இன்னும் அதை என்ஹான்ஸ் பண்ண பேக்கேஜிங்ல கொஞ்சம் விஷயம் பண்றாங்கன்னா பண்ணிட்டு என்ன ப்ராடக்ட் வந்து இப்போ ஐஸ்கிரீம்ஸு நெய் இதுக்கெல்லாம் நல்ல டிமாண்ட் இருக்குது

அந்த பழைய டேட்ல போட்டத அப்ப நடவடிக்கை எடுத்திருக்கு இந்த போட்ட தம்பி வந்து அவருக்கு ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்னாலும் போட்டிருக்காரு அவர் வந்து ஒரு சின்ன தவறு இல்லை அவருக்கு பேரை ஃபிக்ஸ் பண்ணி அவருக்கு வந்து ரெக்கவரி ப்ரொசீடிங்ஸ் போட்டு அவர் சம்பளத்திலேருந்து பணம் பிடிக்க தொடங்கியிருக்காங்க அதனால அவர் அந்த கோபத்தை என்ன இந்த பழைய வீடியோ எடுத்து போட்டாரு அதனால தான் இப்போ அவருக்கு பெரிய ஆக்ஷன் எடுத்துருக்கு ஸோ இது வந்து இப்போ உள்ள வீடியோ அல்ல

இந்த கொள்கைக்கார் அவர் முன் வருகிறார்கள் என்பதை பொறுத்தாய் அவர் இதுவரையும் என்ன கொள்கிறனா என்ன பிரச்சினைக்காக அவங்க கொள்ளெடுப்பிருப்பாருன்னு தெளிப்படுது ரீட் பண்ணிப்பா எடப்பாடி சொல்லி தான் பயம் வந்திருக்கு அவங்க வந்து ஒரு கொள்கை ரீதியாக அமைப்பு ரீதியாக ஒரு வருவான கட்சி நல்ல நிலைமை இருக்கக்கூடிய கட்சி நல்ல தொண்டர்கள் என்ற கட்சி நிறைய திட்டங்கள் மக்கள் கொடுத்தது நாங்கள் எதுக்கு பயப்படுறோம்

அட ஓலோ uhm <Tower> <muchika> <ând>